दुनिया में भारत के लोग कहीं पर भी जाते हैं, कहीं पर भी दुनिया में आप चले जाओ, पूछेंगे
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
modi के भारत से आते हो ना?
இந்த மூஞ்சிய பார்த்து அட மவனே,
ये पहचान दुनिया में, विश्व में खड़ी करने का काम हमारे नेता नरेंद्र modi जी ने किया है।
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
लोगों को modi जी की फोटो दिखाने वाले हैं, देखने वाले हैं कितने लोग इनको पहचान पाएंगे।
I have seen his face.
Some Indian person, I don't know.
Ah, uh, he is not Indian. I think he is from Pakistan. He is from Pakistan. He is from Pakistan.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
Name, name.
Да.
Thank you.
Guru, да, йога.
Yoga Guru. He is Prime Minister Modi, Narendra Modi.
ஏன்டா அப்படி பாக்குற? இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Good evening. Namaskar.
Modi के भारत से आते हो ना?
I come from India, the land of Buddha.
Bharatiya Chambu party, Narendra Modi ji की पार्टी।
இந்த பாரு, நானும் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வேற சொல்லியே என்ன ஆளை காலி பண்ண பாக்குறேன்.
ಭಾರತೀಯ ಚೊಂಬು ಪಾರ್ಟಿ, ನರೇಂದ್ರ modi ಅವರದ್ದು ಚೊಂಬು ಪಾರ್ಟಿ, ನಿಮಗೆ ಚೊಂಬು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಖಾಲಿ ಖಾಲಿ ಚೊಂಬು.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லணும். உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா? ரெண்டு பிரெயினுமே, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா? சுயநலவோட தான் இருக்காங்களா?
டாக்டர், அவருக்கு என்னாச்சு?
Oh, you asking about that patient?
Yeah.
நொரடப்பா வீக்கா இருக்கு. சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை இது இங்கி போச்சு.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அரைப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
தாமரை பாருங்க,
தாமரையிலே விளக்கு பிடிக்கிற பாரு.
இவனுக்கு நம்மளோட நல்லா இருக்கு. கீழே இருக்கிற அங்க பாரு.
வணக்கம்.
இப்ப இங்க பாரு, மக்களுக்கு காட்டு தாமரைய. என் மூஞ்சி முன்னாடி வந்து காட்ட கூடாது, சரியா? மூஞ்சிய மறைக்கிற மூவாயிரம் ரூபாய் கொடுத்து பேஷியல் பண்ணிருக்கேன்டா கபால். ஏ ஹே
மூஞ்சி புள்ளிக்கு பேஷியல் ஒரு கேடு.
லுக்கு
பாஸ், உங்களுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பண்ணு, எல்லாம் பியூட்டி பார்லர் எபிட்ரா ஃபிகரை கரெக்ட் பண்ண வேணா.
அவருடைய எழுச்சி எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை யாரு?
பிஜேபி பிரசிடென்ட் தமிழ்நாடு
தமிழ்நாட்டுல பிஜேபி தமிழ்நாட்டுல பிஜேபி இருக்கா?
மாநில தலைவர்.
நான் இதுவரையிலும் பிஜேபி எங்கேயும் பார்க்கல. அது நான் பிஜேபியே பார்க்கலன்னா அவரை எப்படி பார்க்க?
உங்களுக்குள்ள பேசிக்கிட்டே வந்தோம். ஐயா, உள்ள எத்தனை பேர் நிரம்பி வழிகிறாங்களோ வெளியே குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து வருகின்ற எல்லா வழியிலும் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நாங்க நிறுத்தி கேட்டோம். மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க.
தாமரை மலர்ந்தே தீரும். அது எங்க போய் எங்க போய் சொல்லிச்சு? தூத்துக்குடியில. அக்கா இது கரிசல் காட்டு பூமிக்கா, இங்கெல்லாம் தாமரை மலராதுக்கா. அது மறுபடியும் தாமரை மலர்ந்தே தீரும். அக்கா இங்க குளம் குட்டெல்லாம் இல்லைக்கா, கடல் தாங்க இருக்குது, அங்க முளையாதுக்கா. மறுபடியும் அதே சொல்லிச்சு. பார்த்தாங்க தூத்துக்குடி ஜனங்க, இங்க மலராது, இந்த காம்பை உடச்சு கையில தரேன் எத்தனை கிளம்புன்னாங்க.
ஞாபகம் இருக்குங்களா?
பார்த்த மாதிரி இருக்கு.
உங்க தேர்தல் வாக்குறுதி புத்தகம் ஞாபகம் இல்ல?
சகோதர சகோதரிகளே, வீட்டுல டாய்லெட் பேப்பர் இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்துங்க.
எப்படி மறக்க முடியும்? புத்தகத்தை எழுதுனதே நான் தானே. ஒவ்வொரு வாக்குறுதியும் மனசுல பதிஞ்சிருக்கு.
ஜாதி இல்லாத சமுதாயம் அமைக்க,
சட்ட ஒழுங்கில் அமைதி காக்க, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க, நியாய விலையில் அன்றாட பொருள் தர, எல்லோருக்கும் இலவச கல்வி, கலவின்னு அச்சா இருக்கு. லானால புள்ளி போடல மனப்பாடம்பா.
இதெல்லாம் வந்துச்சுன்றீங்களா?
வரலன்றியா?
சட்ட ஒழுங்கில் அமைதி காப்போன்றீங்க. ஆனா அந்த சட்ட ஒழுங்கு செயல்படாம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே.
தம்பி, என்ன கோவப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேட்கறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
Kicking and screaming, a group of Olympic athletes wrestled to the ground and arrested.
இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்.
ம், சொல்லுங்க.
ஸ்டாலின் ஜாதகம் சரியில்லை, ஸ்டாலினால முதல்வராக.
உனக்கு நேரமே சரியில்லை, ஒரு ஜாதகத்தை நாங்க பார்த்துட்டோம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், அவருக்கு வேண்டி போய் அவருக்கே தெரியாம ஜோசியம் பார்த்துக்கிறாங்க.
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல சொல்லியிருக்கேன், ஸ்டாலினோட கட்டத்துல பன்னெண்டு கட்டமா அலசி பார்த்தாச்சு, சிசிய பாடுறதுக்கான வாய்ப்பே இல்லை.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்
இன்டர்வியூ பார்த்தேன்னா தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின் கொஸ்டின்ஸ் அப்படியே ஃபுல் டாஸ் மாதிரி போட்டு அந்த இன்டர்வியூவர் யார் இன்டர்வியூ எடுத்தாரோ அவரே வந்து கோச்சிங்கும் கொடுத்து.
tamilnadu கஞ்சா நாடு ஆயிடுத்துங்க.
குஜராத்ல இருந்து வருதுங்க.
குஜராத்ல இருந்து
போர்ட்ல
சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
போட்டல. அப்புறம் ஆ நல்லா சார் சார் வாங்க. ம் நல்லா இருக்குல்ல? ஆ நல்லா இருக்கு. அவ்வளோதான். எப்படி எப்படி சென்னையில இருந்தா ஆ ஆ
இந்த மாதிரிலாம் வேண்டாம்.
அப்புறம் ஏய் ஏய் இன்னைக்கு சொல்றையா, இன்னைக்கு சொல்றையா, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தமிழக முதல்வரை நேரா போய் குறிஞ்சி இல்லத்துல பார்த்தேன். நான் நேரா பார்த்தேன்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
ஸ்டாலின் ஃப்ரெண்டு. உன்னை தண்ணியில காட்டுக்கு மாத்திடுவேன்.
இருபத்தைந்து நிமிடங்கள் உரையாடினோம்
முதலமைச்சரோட.
எஸ், அருகில் உதயநிதி இருந்தார். இருபத்தைந்து நிமிடம் உரையாடிய பிறகு என்ன முடிவுக்கு வந்தேன்? என்ன முடிவுக்கு வந்தேன்?
ராம் பொய் சொல்றான்னு எனக்கு புரிஞ்சுது. டாக்டர் முன்னாடியே வார்ன் பண்ண மாதிரி ராம் இல்லாத உருவங்கள் இருக்கிறதா ஹாலுசினேட் பண்ண ஆரம்பித்தான். அது அவனுக்கும் புரிஞ்சுது. டாக்டருக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். அவர் ஷாக் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண சொன்னார்.
மூஞ்சியும் முகரையும் மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு. முழிக்கின்ற மொழியை பார்.
அண்ணா, இவ்வளவு தூரம் வந்து விட்டோம், அவன் கண்ணை மட்டுமா நோண்டி விட்டு போவோம்.
ஐயோ வல்லவராயே,
நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
Please, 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 please.